சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞான சபையில் இருந்து சூர்யா சீடன். இன்று இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபை திருப்பூர் பாண்டிநகர் பாண்டிநகரில் அமைந்துள்ள திருப்பூர் மாவட்டம் பாண்டிநகரில் அமைந்துள்ள சர்க்குரு பகவான் ஞானசபையில் பகவான் அன்னதானம் நடத்தி வைத்தார். பழனி கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகள் என்கிற பரம்பொருள் எம்பெருமான் ஈசன் இன்று அன்னதானம் நடத்தி வைத்ததுக்கு மிகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பு உறவுகளே, ஏழை எளிய மக்கள் உண்டு மகிழ்வதற்காக இறைவன் உலகத்தின் பல பகுதிகளிலிருந்தும் ஏழை எளிய மக்களாக இறைவன் பக்தர்களாக இருப்பவர்களிடமிருந்து வசூலிக்கும் சிறிய காணிக்கையானது இன்றைய மொத்த காணிக்கை ஆயிரத்தி அறுநூற்றி பத்து ரூபாய். அனுப்பி வைத்த ஒவ்வொருத்தருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சிற்றி பாபு என்பவர் ஆயிரம் ரூபாய் அனுப்பி வைத்தார். இன்னொரு சகோதரி ஐநூறு ரூபாய் அனுப்பி வைத்திருக்கிறார். மற்றும் சில பேர் நூறுரூபா, ஒருத்தர் நூறுரூவா அனுப்பிச்சிருக்காங்க. எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஆழமான ஆத்மார்த்தமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏழை எளிய மக்களின் பசியாறுவதற்கு இந்த செயல் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. உங்களால் முடிந்த நிதியுதவிகளை திரையில் தெரியும் எண்ணுக்கு அனுப்பி உதவி செய்யுங்கள். எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும்.